Vijay அவர்கள் மீது இப்போ சமீபத்தில் ஒரு குற்றச்சாட்டு ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொல்லியிருந்தார். அவர் வாங்குற இருநூத்தம்பது கோடி ரூபாய் சம்பளம் கூட திமுக போட்ட பிச்சை அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருந்தார். அதை தாண்டி Vijay அவர்கள் வந்து ஒரு பிச்சைக்கார முகம், பிளாட்ஃபார்ம்ல பிச்சை எடுக்கிற முகம் மாதிரின்னு சொல்லிட்டு அந்த அவருடைய அவருடைய உருவ அமைப்பும் வந்து கேலி செய்யப்பட்டது.
இப்படி செய்யலாமா?
எப்படி பார்க்குறீங்க நீங்க?
இப்படி செய்வாங்க. ஏதோ ஆலந்தூர் பாரதி அகில உலக ஆணழகன் போட்டம் போட்டியில் தங்கப்பதக்கம் பெற்றது மாதிரியும், தம்பி Vijay வந்து ஒரு பிரகாசமான தோற்றப்பொலிவு அவர்கிட்ட இல்லை. ஆனால் எல்லாரும் ஈர்க்கிற முகம் அந்த முகம். அவர் பக்கத்தில் உட்கார்ந்து பார்க்குறேன், பேசாமல் இருக்கிறார். ஆனால் அந்த உதடுகள் பேசுவது மாதிரி எனக்கு கண்ணுக்கு தெரிகிறது. பேசாமல் இருக்கும் பொழுதே பேசுகிற உதடுகள், களிர் இருக்குல்ல, யானையினுடைய கண்கள் அவருக்கு, மெலிந்த உடல், ஆனால் வைராக்கியத்தினுடைய சிகரம். அதை எப்படி நடைமுறைப்படுத்த போறாங்கிறது இனி போக போக தெரியும்.